அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. என்ன தெரியுமா? எப்பவுமே நான் வந்து வீடியோ போடும்போது நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இப்படிதான் இவ்வளவு நாளும் நம்மளுடைய நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருந்தது. அஹ் ஒரு ரெண்டு மூணு மாசமாவே அந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு அங்கதான் நடந்தது. ஆனா இன்னைக்கு வந்து நாங்க கன்னியாகுமரி மாவட்டம், அதாவது அஹ் எங்க இடம் அஹ் கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து நாங்க அஹ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊருக்கு, நம்ம ஊர்னா நம்ம ஊர் தான், அவ்வளவு அழகு. அவரவருக்கு அவரவர் ஊர் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு எங்கள் ஊர் பெஸ்ட்டு. இங்கே பாருங்க, இந்த மழையெல்லாம் வந்து அஹ் ரொம்ப வெயில் அடிக்கல, அழகா அப்படி குளுமையா எங்கே பார்த்தாலும் பாருங்க. இதுக்கு பேர் எப்படி? ஓடையா? ஆமாம், அப்படியே சூப்பராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணீர்,
இப்போ கமெண்ட்ஸ் நான் உங்க ஊருன்னு சொல்லி உனக்கு அதுக்கு பேர் தெரியல.
பச்சை பசேல்னு பாருங்க. பின்னாடி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? நம்ம ஊர் நம்ம ஊர் தான். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.